ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, வரமிளகாய், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, முந்திரி. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, முந்திரி வறுபட்டதும் ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன ஒரு வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் திருகுன பீட்ரூட், ஒரு பீட்ரூட் திருகி வச்சுருக்கேன். ஸ்லோ ஃப்ளேமு, தண்ணி விடாமல் வதக்கணும். இந்த அளவு வ அஞ்சு நிமிஷம் வதங்கினதும் வடித்த சாதம் அரை கப் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி இலை, ஒரு ஸ்பூன் நெய் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இறக்கிடலாம். பீட்ரூட் சாதம் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.